இப்போ இந்த முள்ளங்கி சாகுபடி நீங்கள் எத்தனை வருஷமாம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் பேர்
பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு. என் பேர் வந்து கேனியட் ராஜ்மேரி. நாங்கள் வந்து முள்ளங்கி விவசாயம் வந்து ஒரு பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ஏ ஒரு ஏ ஒரு ஏக்கருக்கு விதப்புனா மூணு கிலோ, நடவுனா ரெண்டு கிலோ.
ஒரு ஏக்கரில் வந்து எவ்வளோ விதை போடுவீங்க? ம் ரெண்டு கிலோ. ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ.
ஆமாம்.
ஏன் அந்த ந நடவுக்கு விதைப்புக்கு என்னம்மா வித்தியாசம்?
நடவுங்கிறது வந்து நிறந்து கொடுக்கும், காடு நட்டுட்டு வருவாங்க.
ம்
விதப்புங்கிறது ஏகத்துக்கு விதைக்கிறதுனால அது கொஞ்சம் கூட ஒரு ஒரு கிலோ கூட செல்லும்.
ம் ம்
முதல் நட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆளு டிமாண்ட்னால நட முடியல. விதப்ப விதப்பு கொடுத்து விதைச்சி விட்டுட்டு உழுது அதில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் போடுவீங்களாம்மா?
அடி உரம் வந்து பாக்டமாஸ் போடுவோம்.
ஆ அடி பா பாக்டா மாதம்னா இப்படி விதைச்சி விட்டு கிழங்கு இது வெட்டுவீங்க, வெட்டி விடுவீங்களா?
அப்புறம் ஆமாம், வே
மேலே கரைச்சி விடுவீங்களா?
இல்லை விதைச்சி விட்டு தான்.
ஆ ஆ உரத்தையும் போட்டுருவீங்க.
விதை விதைக்கிறப்பே மொதல் உரம் விதைச்சிட்டு உழுதுட்டு அப்புறமேல விதை விதைச்சி அப்படியே பார் போடுறது.
அப்புறம் வந்து இந்த செடி நடுற இப்போ விதைச்சாச்சு, உரம் உரம் போட்டாச்சு, செடி நட்டாச்சு, மருந்து எதுவும் அடிப்பீங்களாம்மா?
மருந்து வந்து ரெண்டு இலையா இருக்கிறப்ப பூச்சி இருந்துச்சுன்னா எக்காலஸ்ட்டை வந்து அடிப்பாங்க.
ஏகாலக்ஸு. ஆ எவ்வளோ எவ்வளவு மருந்து அடிப்பீங்கம்மா?
ஆமாம், புழுகு அதுகளுக்கு
அடிப்பீங்க
ஒரு டேங்க் அறுபது மில்லி.
அறுபது மில்லினா நீங்கள் எத்தனை லிட்டர் can வச்சுருக்கீங்கன்னு தெரியுமா?
நாங்கள் பேட்ரி ஸ்ப்ரேயர் வச்சுருக்கோம்.
ஸ்ப்ரேயரு அது பதினாறு லிட்ரு.
அது வந்து பதினாறு லிட்ரு பிடிக்கும் அது.
ம் ம் அதுக்கு வந்து அறுபது மில்லி போடுவீங்க.
ஆமாம்.
அப்புறம் நோய்க்கு எதுவும் இப்போ மறு வேறு மருந்து அடிப்பீங்களாம்மா?
இந்த அஸ்வினி அது விழுகும் அடிக்கடி, ரொம்ப கூலிங் தண்ணி அடிக்கடி பாய்ச்சினோன்னா அதுக்கு வந்து பவுட்ரு, ஸ்டார்டிங் பவுட்ரு வந்து அடிப்போம்.
ம் ம் சரி. ம் ம் சரி.
அடித்து அப்புறம் வந்து நான் திருப்பி களை எடுத்து திருப்பி ஒரு உரம் உரம் போடுவோம், கலப்புரம் போடுவோம்.
ம் ம்
போட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தால் அப்புறம் நாற்பது நாளில் கிழங்கு எடுக்கிற மாதிரி வந்துடும்.
ஃபஸ்ட்டு கிழங்கு எடுக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். அப்புறம் தொடர்ந்து வந்து எவ்வளோ நாளைக்குமா கிழங்கு வரும்?
நாற்பது நாள் ஆகும். நூ ஒரு அறுபது எழுபது நாள் வரைக்கும் எடுக்கலாம். ம் ஆ
அதாவது நடவு நட்ட நாற்பது நாள் கிழங்கு வரும். அங்கிட்டு ஒரு முப்பது நாள், மொத்தம் அதோட வாழ்க்கை சுழற்சி அறுபது எழுபது நாளில் முடிஞ்சிருது.
ஆமாம்.
அவரேஜ் எவ்வளோமா எடுப்பீங்க? இன்னும் ஒரு தோராயமாக சொல்லுங்கள். எவ்வளோ எத்தனை மூடை வரும், எவ்வளோ டன்னு கணக்கில் கூட சொல்லுங்கள்.
ஏழு டன் வரும் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஏழு டன்னு.
ஏழு டன் வரும்.
இப்போ வந்து விலை
பத்து ரூபா கிலோ, கிலோ பத்து ரூபான்னு விற்றுச்சுன்னா வந்து ஓரளவுக்கு அது வந்து நார்மல் விலை.
ம் ஆ
அது ரொம்ப வந்து காயெல்லாம் நிறையா இருக்கிறப்ப வந்து குறைஞ்சி அதை விட இன்னும் குறையும், ஏழு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கூட வரும்.
மார்க்கெட்டில் சில சமயங்களில் ப பத்து ரூபாயும் விற்கும், பதினஞ்சு ரூபாயும் விற்கும். ஆனாலும் நமக்கு ஒரு அந்த அவரேஜாக பத்து ரூபா கிடைச்சா விவசாயிக்கு லாபம், மற்ற விவசாயத்தை விட லாபம்.
ஆமாம், பத்து ரூபா கிடைச்சா மினிமம் போ ஆ அந்தளவுக்கு கிடைச்சா போதும்.
இதோட நாள் வந்து எழுபது எண்பது நாளில் முடிஞ்சிடும்.
ஆமாம்.
அதோட வந்து இப்போ நான் இந்த கிழங்கு நீங்கள் இப்போ எடுக்கிறீங்க பாருங்கள், இது எப்படி இப்படியே கொண்டு வரீங்களா மார்க்கெட்டுக்கு?
ம் இல்லை, இது வந்து எடுத்து மண்ணெல்லாம் தொட்டியில் போட்டு அலசி காலை மார்க்கெட்டு காலை விற்பனைக்கு எடுத்துகிட்டு போவோம்.
ஆ அதாவது திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு போகுமா?
ஆமாம், திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு.
இப்போ இது எங்கே வெளி மார்க்கெட்டுக்கெல்லாம் கொண்டு விற்றுருக்கீங்களா? திண்டுக்கல்ல மட்டும்தான் அது ஒரு நாள் அதை காய் விற்றுருக்கீங்களா?
திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு தான் இதுக்கு விலையே.
ஆ, திண்டுக்கல் வேறு மார்க்கெட் நீங்கள் கொண்டு போனது கிடையாது.
முள்ளங்கினா திண்டுக்கல் மார்க்கெட்டு தான். கொண்டு போனதில்ல எங்களுக்கு. நாங்கள் இங்கே தான் திண்டுக்கல் மார்க்கெட்டு தான் எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது.
ம், அதனால திண்டுக்கல் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து பக்கம் வேன்காரர் வந்துடுறாரு.
ஆமாம் ஆமாம். காலையில் வந்து ஒரு ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும் எழுந்திரிச்சு அலச ஆரம்பித்தோம்னா ஒரு அஞ்சு மணிக்கு வந்து.
ம் ம்.